என் அன்பு பிள்ளையே, முதலில் உன் மனதை சுத்தப்படுத்திக் கொள். உன் மனம் தெளிவானால் உனது வாழ்க்கை தெளிவாகும். அதை விட்டு தேவையில்லாத சிந்தனைகளுக்கு செவி கொடுக்காதே. அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனானாலும் உறவுகள் ஆனாலும் சரி, அவரவர் விதி அவரவர் வேலைகளை பார்த்து கொள்வார்கள். தேவையில்லாமல் எதற்கு முன்வருகின்றார்? பிறகு நீதான் வருத்தப்படுவாய். போதும், பார்த்து பார்த்து நீ செய்தது உதவியது அனைத்தும் போதும் குழந்தையே. அப்பா, நீங்களா இப்படி சொல்கின்றீர்கள் என்று யோசிக்கின்றாயா? உனக்கே பல கஷ்டங்கள், தீர்க்க முடியாத சுமைகள். இதற்காக தினமும் என்னை அழைத்து வினவிக் கொண்டிருக்கின்றா. எவரும் உன்னை கொண்டாடப் போவதில்லை. நீ மாற்றா நலனுக்காக புதிய வழியை தேடிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களோ உன்னை நினைப்பது கூட கிடையாது. தான் என்ற அகந்தையை விடுத்து தவறான எண்ணங்கள், கோபத்தை தவிர்த்து என் நாமத்தை உச்சரி. நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விலக்கி கடன் தொல்லை, உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். அதற்கான நேரங்கள் தொலைவில் இல்லை. நான் இருக்கின்றேன். முடியும் என்ற அதிர்வை உன்னோடு மூச்சாக கொண்டு செல். உன்னால் எந்த விதமான வீழ்ச்சியின் எதிர்மறையில் இருந்தும் சூறாவளியாய் மீண்டு வருவாய். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. வாழ்வில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று ஏதும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் நிலையை நான் உன் சாயப்பா அறிவேன். எதற்கும் அஞ்சாதே, துணிந்து நில். எல்லாம் சரியாகிவிடும். உன்னுடன் எப்போதும் உன் சாயப்பா நான் இருப்பேன். எப்போதும் கூறுவேன் அல்லவா, உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. எது எந்த அளவு உண்மை என்பதை நீ அறிந்து உணர்ந்திருப்பாய். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு நான் துணை இருப்பேன். உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் தாங்குகின்றேன். அனைத்து கர்மாக்களையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. நீ என் பூஜையில் மட்டும் கவனம் செலுத்து. உனது கர்ம வினைகள் விரைவில் முடியப் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கப் போகின்றது. உனது இனிமையான நாட்களை துவங்க தயாராக இரு. அனைத்தும் சுகமாக நடக்கும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. உன் saiappa என்றும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் தான் உன்னிடம் பேசுகின்றேன் என்று சொல்கின்ற உறவுக்குத்தான் அன்பு அதிகம் குழந்தையே. வேறு ஏதாவது சொன்னால் தவறாகிவிடக்கூடும் என்னும் சூழ்நிலையில் மௌனமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். கடந்துவிடும் கசப்புக்கள். பிடித்ததெல்லாம் கிடைப்பதில்லை, கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை. ஆனாலும் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே, என் துணை உனக்கு என்றும் உண்டு. நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ். அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் நீ இறங்கி போகாதே. உன்னையும் தேவையில்லாமல் மாற்றிக்கொள்ளாதே. நிமிர்ந்து தன்மானத்தோடு நில். தீர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே. நீ என்னை தாயா, தந்தையா, நண்பனா நினைத்து புலம்பி தவித்தது எனக்கு தெரியும். வருந்தாதே, நான் உன் நிழலாக இருக்கின்றேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னே நிற்பேன். நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் இருந்து உன்னை முன்னின்று வழிநடத்தி வைப்பேன். கலங்காதே. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் என்ன செய்யப் போகின்றோம் என்று கலங்குகின்றாய். விரைவில் மாறுதல்கள் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும். நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணனும் நானே, உன் இன்னல்களை தீர்க்கும் ஈசனும் நானே. பிறகு எதற்காக கலங்குகின்றாய் குழந்தையே? எப்போதெல்லாம் நீ துன்பம், மனசோர்வு, மனக்கவலை, மனசஞ்சலம், மன வருத்தம் போன்றவற்றால் அவதிப்படுகின்றாயோ அப்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வைத்து எனது காலடியில் அவற்றை கொட்டு. அதன் பின் நடக்கும் அதிசயத்தை நீயே காண்பாய். யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்துள்ளது. என் பிள்ளையாய் நீ இருக்கின்றாய். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம். உன்னை புதிய விடியலுக்கு அழைத்துச் செல்லப் போகின்றேன். உன் எதிர்கால வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல அமையப் போகின்றது. ஒருவர் உன்னை உயர்த்தி பேசும்போது விழிப்போடு இரு. ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாக இரு. புகழ்ந்து பேசும்போது செவிடனாக இரு. எளிதில் வெற்றி பெறலாம். என்னிடம் நீ வைக்கும் பிரார்த்தனைகளை நிச்சயமாக நான் நிறைவேற்றித் தருவேன். இமயத்தின் உச்சியை எட்டித் தொடுவதாயினும் சரி, அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாயினும் சரி, மேலே ஏறி செல்ல ஒருவனுக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகின்றது. என் தங்கமே, நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். போதும், நீ பட்டதெல்லாம் போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் உனக்கில்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது. என் ஆசிகள் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. கோபம் வேண்டாம், அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை.
தேவையற்ற விஷயங்களை மனதில் நினைத்து உனது காலத்தை நீயே வீண் செய்கின்றாய். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் தராதே. எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முயற்சி செய். சத்சங்கம் செய். விரும்பிய வேளையில் கவனம் செலுத்து. நாம ஜபம் செய். இதுவே தற்போது உள்ள நிலைக்கு சரியான தீர்வு. எல்லாம் நன்மைக்கே குழந்தையே. நீ யாராக இருந்தாலும், பல்வேறு குணாதிசயங்கள் கொண்டவராக இருந்தாலும், என்னை விரும்பினாலும் வெறுத்தாலும் கோபித்தாலும் திட்டினாலும் என் அன்பின் பிடியில் அடைக்கலம் பெற்ற பிள்ளைகளை நான் ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். இன்னும் அதிகமாகவே நேசிப்பேன். என் நேசமே உங்கள் சுவாசம் என நீங்கள் உணர்வீர்கள். உன்னிடம் எந்த கெட்ட சக்தியையும் நோயையும் நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. வாழ்க்கை என்பது பரீட்சை போல. வரும் துன்பங்களையெல்லாம் தேர்வெழுதி வெற்றி பெற்றால் போதும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை அடைய வருஷங்கள் ஆகலாம். அது உடைய சில நொடிகள் போதும் குழந்தையே. பல பேரிடம் நாம் நிறைய கற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அதை நினைவில் வைக்கத்தான் மறந்து விடுகின்றோம். உன் அருகிலேயே தான் நான் இருக்கின்றேன். என் ஆதரவு என்றும் உனக்குண்டு. எதிலும் துணிந்து இறங்கு. வெற்றி உனக்கே. நாளைய விடியல் உனதாகட்டும். உயிரே போகும் நிலை வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இழந்தவைகளை மீண்டும் கொண்டு வரும் ஆற்றல் அந்த நம்பிக்கைக்கு மட்டுமே உண்டு. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி எல்லாம் சுகமே. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது. சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். பட்டு போன மரத்திற்கு பறவைகளும் வருவதில்லை. பணம் இல்லாதவன் வீட்டிற்கு உறவுகளும் வருவதில்லை. எனக்கு என் சாயப்பாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று என்னையே நினைத்துருகும் உன்னை எப்படி கைவிடுவேன் தங்கமே? வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகின்றதென கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல் எண்ணங்கள் உனக்கு நிச்சயமாக பலனை தரும். கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. கடவுள் நம்மை ஏன் இப்படி சோதிக்கின்றார் என்று கலங்கி விடாதே. அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உன்னிடம் சக்தி இருப்பதால் தான் கடவுள் அதை உனக்கு தருகின்றார். அவரை நீ நம்பிவிட்டால் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார். யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் இந்த சாயியிடம் கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். எதற்குமே கலங்காதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வாழ்வில் வெற்றி பெற வைப்பேன். என்னை முழுமையாக நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன்.
உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. என் வைரமே, எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருத்தம் கொள்ளாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். உன் அருகில் நான் எப்போதும் இருப்பேன் தங்கமே. நீ திரும்ப திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம். உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. சரியான நேரத்தில் நான் அதை உனக்கு நிறைவேற்றித் தருவேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. கலக்கம் கொள்ளாதே. எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்தது இல்லை. அன்பு குழந்தையே, இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். நான் என்கின்ற அகம்பாவம், அவனா என்கின்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இவை எப்பொழுதும் ஒரு மனிதனை நிம்மதியாக வாழ வைக்காது. மன்னித்து விடு உன்னை ஏமாற்றியவர்களை. ஆனால் மறந்தும் கூட அவர்களை நம்பிவிடாதே. யாரிடமும் வலியை பகிராதே. தனியாகவே அழுதுக்கொள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. புயலுக்கும் பூகம்பத்திற்கும் இடையிலான புரியாத போராட்ட பயணம்தான் வாழ்க்கை. ஆரம்பத்திலேயே புரிய வேண்டும் என்று நினைத்தால் வாழ்வில் சுவாரஸ்யம் இருக்காது குழந்தையே. சொத்து சேர்ப்பது மட்டும் சேமிப்பல்ல, சொந்தங்களை சேர்ப்பதும் சேமிப்புத்தான். நிற்கிற வரைக்கும் சொந்தம் தேவைப்படாது. படிக்கின்ற போதுதான் தெரியும் சொந்தத்தின் தேவை என்னவென்று. நீதி என்பது பிறரிடத்தில் ஒழுக்கமாக நடந்து கொள்வது. நேர்மை என்பது நமக்கு நாமே ஒழுக்கமாக நடந்து கொள்வது. நல்லவர் கெட்டவர் என யாரையும் தீர்மானித்து விடாதீர்கள். சூழ்நிலை என்பது எவரையும் தலைகீழாய் புரட்டி போடும் வல்லமை கொண்டது. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாயிரு. ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷமாக இருக்க முடியும். வருவது வரட்டும், வாழ்ந்து காட்டுவோம் என்ற மன உறுதியில் நீங்கள் இருந்தால், உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்குமே கொடுக்க முடியாது. உயர்வான எண்ணம், விரிவான சிந்தனை, நேர்மையான செயல்பாடு உங்களிடம் இருந்தால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது. கேள்விகள் சத்தமாக கேட்கும் இடத்தில் பதில்கள் திமிராக சொல்வதில் தவறேதும் இல்லை குழந்தையே. உன் எண்ணங்கள் அழகாக இருந்தால் அது உங்களையும் அழகாக்கும். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. தான் மட்டும் புத்திசாலி, அடுத்தவனுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைப்பவன் உலகின் முதல் முட்டாள்.
வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்குகின்றாயா என்ன? எல்லாம் நன்மைக்கே குழந்தையே. நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு கூடிய விடாமுயற்சித்தான். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. எதுவுமே கைகூட விட்டாலும் விதியையே உனக்காக மாற்றி அமைப்பேன். என்னை நம்பி இரு, நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. கலங்காதே தங்கமே. தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல். என்றும் நீ நீயாக இரு. விரும்பினால் பழகட்டும், வெறுத்தால் விலகட்டும். அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. என் தங்கமே, அதிகமாக முறுக்கினால் கயிறாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அருந்தே போய்விடும். அளவோடு இருப்பதே நலம். கடவுளை நினைத்து நீ ஒரு படி முன்வைத்தால் அவர் உன்னை பார்த்து 100 படி கீழே இறங்கி வருவார். இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவதுதான் நிம்மதி குழந்தையே. என் வைரமே, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. உன் வாழ்வில் கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அனுபவிக்க வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நிச்சயம் அதன் பிறகு நல்ல வழி பிறக்கும். என்னை நம்பு. நான் உனக்கு பதிலாக உன் கர்மாவை நான் சுமப்பேன் குழந்தையே. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எனது வருகைக்காக காத்து கொண்டிரு குழந்தையே. சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தையே சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உன் துன்பங்கள் யாவும் முடியும் நேரம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. நீ தீய வழியில் சென்றால் நல்ல பாதைக்கு திரும்பிவிடு. இல்லை என்றால் இறைவனால் ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவாய். அதில் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. உன்னுடைய நெடுநாள் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உனக்கு இன்று ஒரு சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை உனக்கு மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று ஒரு வசந்த காலம் வரப்போகின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.